இலக்கிய வழி உறவுகள் அனைவருக்கும் என்றன் தமிழினிய வணக்கம். பேத்தாழை பொது நூலகத்தின் நூலரங்கம் வாயிலாக இணைந்திருக்கின்றோம். நான் சிவநந்தினி யோகநாதன். நாம் இன்று பார்க்க இருக்கின்ற புத்தகம் கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதிய அணிலாடும் முன்றில். நா. முத்துக்குமார் 1975ஆம் ஆண்டு காஞ்சிபுரம் அருகிலுள்ள கன்னிகாபுரம் என்கின்ற ஊரில் பிறந்தவர். இளங்கலை இயற்பியல் பட்டதாரியாகவும் தமிழ் இலக்கிய பட்டதாரியாகவும் திரைப்பட பாடல் ஆய்வுக்கான முனைவர் பட்டமும் பெற்றுக்கொண்ட இவர் ஒரு சிறந்த திரைப்பட பாடலாசிரியராகவும் கவிஞராகவும் எழுத்தாளராகவும் விளங்கியவர். பட்டாம்பூச்சி விற்பவன், நியூட்டனின் மூன்றாம் விதி, குழந்தைகள் நிறைந்த வீடு, பச்சையப்பனில் இருந்து ஒரு தமிழ் வணக்கம், என்னை சந்திக்க கனவில் வராதே, அனா ஆவண்ணா, கிராமம் நகரம் மாநகரம், தூசிகள் போன்ற நூல்கள் வாசகர் மத்தியில் சிறந்த வரவேற்பை பெற்ற இவரது நூல்களாகும். 1997ஆம் ஆண்டு பட்டாம்பூச்சி விற்பவன் என்ற நூலுக்கான ஸ்டேட் பேங்க் விருதினையும் பெற்றுக்கொண்டார். இவருடைய கவிதைகள் பிரெஞ்சு, ஆங்கிலம், ஜேர்மன் போன்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இன்று நாம் கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்களால் எழுதப்பட்ட அணிலாடும் முன்றில் என்கின்ற நூல்தான் இன்றைய நூலரங்க பகுதியில் பார்க்க இருக்கின்ற புத்தகம். கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்களால் ஆனந்த விகடனில் கட்டுரைகளாக வழங்கப்பட்டுள்ள கட்டுரைகளின் தொகுப்பாக இந்த நூல் ஆனந்த விகடன் பிரசுரத்தில் வெளியாகியுள்ளது. எத்தனையோ பதிப்புகளை தாண்டி 2023ஆம் ஆண்டு 22ஆம் பதிப்பாக வெளிவந்த நூல்தான் என்னுடைய கையில் இருக்கின்ற புத்தகம். இதிலிருந்து வாசகர் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்ற நூல்களுள் இந்த அணிலாடும் முன்றிலும் விளங்குகின்றது. அது என்ன அணிலாடும் முன்றில் என்று பார்க்கின்ற போது, சங்க இலக்கியமாகிய குறுந்தொகையிலே காதலர் உளையராக பெரிதுவந்து என்று தொடங்குகின்ற பாடலில் மக்கள் போகி அணிலாடும் முன்றில் என்கின்ற ஒரு தொடர் இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருந்தது. அதாவது பாலை நிலத்துக்குரியதான அந்த பாடல் தோழியிடத்து தலைவி கூறுகின்ற கூற்றாக அமையப்பெற்றுள்ளது. தலைவன் தன்னோடு இருக்கின்ற காலத்தில் ஊரில் திருவிழா நடக்கின்ற போது ஊரில் உள்ள மக்கள் எல்லாரும் எவ்வளவோ சந்தோஷமாக இருப்பார்களோ அவ்வாறு தானும் மகிழ்வாக இருப்பதாகவும், தலைவன் தன்னை விட்டு பிரிந்த காலத்து பாலை நிலத்து மக்கள் தொழில் நிமித்தம் தங்களுடைய வீடுகளை விட்டு வெளியேறிய பின் அவர்களுடைய முற்றத்தில் அணில்கள் வந்து விளையாடி கொண்டிருக்கும். அதே போன்று தானும் தலைவனுடைய நினைவால் துயருற்று இருப்பதாக தலைவி தோழியிடத்து கூறுவதாக இந்த பாடல் அமைய பெற்றிருக்கும். அதனோடு தொடர்புபடுத்தி பார்க்கின்ற போது கவிஞர் நா. முத்துக்குமார் அவர்களும் தன்னுடைய பால்ய காலத்தில் தன்னுடைய உறவுகளின் நினைவுகள் என்கின்ற அணிலை தன்னுடைய மனம் என்கின்ற முற்றத்தில் மிகவும் அழகாக ஆடவிட்டிருக்கிறார் அப்படி என்று சொல்லலாம்.
அம்மா, அக்கா, அண்ணா, தம்பி, மைத்துனன், மனைவி, மகன் என்று 20 உறவு முறை பெயர்களினுடைய அடிப்படையில் இந்த கட்டுரைகளின் தொகுப்பாக இந்த புத்தகம் அமைய பெற்றிருக்கின்றது. மிகவும் எளிமையான ஒரு நடையாகவும் வாசிப்பதற்கு சுவாரஸ்யத்தை ஏற்படுத்துகின்ற ஒன்றாகவும் இந்த நூலினை தாண்டி வெவ்வேறு நூல்களை நோக்கி பயணிக்கின்ற ஒரு பயணமாகவும் இந்த புத்தக வாசிப்பு நிச்சயம் அமையும். ஒவ்வொரு கட்டுரையினுடைய ஆரம்பத்திலேயும் வேறொரு எழுத்தாளர் அல்லது வேறொரு புத்தகத்தில் இருக்கின்ற கருத்துக்கள் கூறிய இருக்கின்ற கருத்துக்களை வந்து தான் பதிவிட்டு தன்னுடைய கட்டுரையை ஆரம்பித்திருப்பதானது இந்த புத்தகத்தினுடைய வாசிப்பு என்பதை தாண்டி இன்னும் ஒரு விடயத்தை நோக்கி வாசிப்பதற்கு பயணப்படுவதற்கு இந்த புத்தகம் உறுதுணையாக அமையும். முதலாவதாக தாய் பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார். அம்மா என்கின்ற ஒரு தலைப்பினூடாக ஆழம் விழுது போல் உறவுகள் ஆயிரம் இருந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று குறிப்பிட்டிருப்பார். தன்னுடைய 5 வயதிலேயே தாயினை இழந்த நா. முத்துக்குமார் அவர்கள் அந்த சொற்ப காலத்துக்குள் தனக்கு தாய்க்குமான உறவுக்குள் இருந்த அந்த நினைவுகளை மிகவும் அழகாக சுமந்து உருக்கமாக தன்னுடைய கட்டுரையை வடித்துள்ளார் என்று கூறலாம். நா. முத்துக்குமார் அவர்களுடைய தந்தை பற்றிய கட்டுரையிலே வந்து மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஒரு மனிதர் இவ்வாறும் இருக்க முடியுமா, அவங்களோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள எங்கே இருக்கும் நம்ம புத்தக வாசிப்பில் அப்படின்ற மாதிரி நா. முத்துக்குமார் அவர்களுடைய தந்தை ஒரு புத்தக விரும்பி என்பதை விட புத்தகங்கள் மீது அதீத விருப்பு கொண்ட ஒரு அவா கொண்ட ஒரு நபர் என்று புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இந்த கட்டுரையை வாசிக்கும் போது எஸ்ட்ராவினுடைய வீடில்லா புத்தகங்கள் என்கின்ற கட்டுரை தொகுப்பிலே அது ஒரு தோழமை என்கின்ற கட்டுரை வாசித்த நினைவு வந்தது. அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருப்பார்: மனிதர்கள் புத்தகங்களுடன் கொள்ளும் உறவு விளக்க முடியாதது. சிலருக்கு அது தோழமை, சிலருக்கு அது வழிகாட்டி, சிலருக்கு அது சிகிச்சை, இன்னும் சிலருக்கு புத்தகம் மட்டும்தான் உலகம். புற உலகை விட புத்தக உலகினுள் வாழ்வதற்கே அவர்கள் விரும்புகின்றார்கள். அந்த சிலருக்குள் ஒருவராக நா. முத்துக்குமார் அவர்களுடைய தந்தையை வந்து அவர் அடையாளப்படுத்தி இருப்பார். ஒரு மூடை புத்தகம் கொடுப்பதாக இருந்தால் என் அப்பா என்னையும் விற்று விடுவார் அப்படி என்று தான் ஏற்கனவே எழுதிய ஒரு கவிதை ஒன்றினையும் இந்த கட்டுரையிலே எழுதியிருப்பார். இந்த புத்தகமானது வாசிப்பதற்கு எந்த ஒரு சலிப்புமின்றி தொடர்ந்து வாசிக்கக்கூடிய ஒரு புத்தகம். நீங்கள் ஒரு முறை இந்த புத்தகத்தை எடுத்து வாசித்தால் போதும், நீங்களாகவே மீண்டும் மீண்டும் வாசிக்க தூண்டுகின்ற ஒரு எளிய நடையும் உணர்வுகள் கலந்த ஒரு ஊடாட்டம் நிறைந்த ஒரு எழுத்துக்களினுடைய வடிவமும் வந்து உங்களுக்கு தென்படும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடுமே இல்லை.
சிரிப்பு, கோபம், அழுகை, ஆதங்கம், சுட்டித்தனம் என்று அநேகமான அனைத்து விதமான உணர்வுகளையுமே இந்த புத்தகத்தில் நா. முத்துக்குமார் அவர்கள் வடிவமைத்திருப்பார். ஒரு கவிதை நடை சார்ந்ததாகவும் அதே நேரத்தில் ஒரு உரைப்பாங்கான பகுதியை வாசிக்கக்கூடிய ஒரு தன்மையிலையுமே வந்து இதில் இருக்கிற கட்டுரைகள் அனைத்துமே அமைய பெற்றிருக்கின்றது. இறுதியாக வந்து தன்னுடைய மகனுக்கு ஒரு கடிதம் எழுதியிருப்பார். ஒரு வழிகாட்டி என்பவர் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு தாய் தந்தை எவ்வாறு இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஆதாரமாகவும், தன்னுடைய மகன் இந்த பிரபஞ்சத்தில் எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு நகர்த்த வேண்டும் என்கின்ற ஒரு அக்கறையும் நிறைந்ததாக அந்த கட்டுரை அமைய பெற்றிருக்கும். தீயை படித்து தெரிந்து கொள்வதை விட தீண்டி காயம் பெறு, அதனால் பெறும் அனுபவம் வந்து மிகவும் இன்றியமையாதது என்பது போன்றும், உனக்கான காற்றை நீயே உருவாக்க பழகு அப்படியே கூறி சுயமாக ஒரு பிள்ளை செயற்படுவதற்கான வழிகாட்டலை வந்து மிகவும் அழகாக வடித்திருப்பார். நா. முத்துக்குமார் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு கூறிய அறிவுரைகள் என்பதை தாண்டி அதை வாசிக்கின்ற அனைவருக்குமே பொருந்தக்கூடிய ஒரு வகையில் அந்த கட்டுரை வந்து அமைய பெற்றிருக்கும். ஒவ்வொரு உணர்வுகளுக்குள்ளேயும் இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையில் இந்த புத்தகம் என்பது மிகவும் இன்றியமையாத ஒன்று. அனைவருமே வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகமாக இந்த அணிலாடும் முன்றில் காணப்படுகின்றது. இன்றைய காலகட்டத்தை தாண்டி இன்னும் சில வருடங்கள் கழித்தும் இந்த புத்தகத்தினுடைய நிலையை வைத்து பார்த்தால் தன்னுடைய நிலையில் நின்று மாறாத ஒன்றாக காணப்படும் என்று கூறலாம். ஏனென்றால் நாம் அனைவருமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒருவருக்கு வந்து ஒரு ஒரு உறவு முறையில் காணப்படுகின்றோம். அம்மாவாக, அப்பாவாக, தங்கையாக, அண்ணாவாக, அக்காவாக, மைத்துனனாக, நண்பனாக இவ்வாறு காணப்படுகின்ற நம்ம அந்த உறவுகளினுடைய பிணைப்புகளுக்குள்ள எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும், அந்த உறவுகளிடத்து காணப்படுகின்ற உணர்வுகளை வந்து நம்ம எவ்வாறு ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தில் அதில் வந்து எவ்வளவுக்கு மகிழ்ச்சியை வந்து சம்பாதித்து கொள்ள முடியும் என்கின்ற ஒரு விடயத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தொலைபேசி என்கின்ற விடயத்தின் ஊடாக மட்டும் ஒரே வீட்டுக்குள் இருந்து கொண்டே பக்கத்து பக்கத்து அறையில் இருக்கின்ற நம்முடைய அம்மாவோட, அப்பாவோட, அண்ணாவோட, அக்காவோட தொலைபேசி மூலமாக பேசி கொண்டிருக்கின்ற திற்கும் அவர்களோட ஒன்றாக இருந்து நம்மளுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கும் நிறைய வித்தியாசம் காணப்படுகின்றது. இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் மன அழுத்தங்களுக்கு உள்ளாகுவதும் வேறு வேறு முடிவுகள் எடுப்பதற்குமான காரணமாக அந்த தனிமை என்கின்ற ஒரு விடயத்துக்குள் ஆட்படுதல் காணப்படுது. அதே அதே சந்தர்ப்பம் உறவுகளோடு பின்னி பிணைந்து வாழ்கின்ற போது, நம்முடைய உணர்வுகளை பரிமாறிக்கொள்கின்ற போது நிச்சயம் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வந்து நகர்த்தி செல்லக்கூடியதாக இருக்கும். எந்த காலத்திலும் நின்று நிலைக்கக்கூடிய கட்டுரைகளுடைய தொகுப்பாகத்தான் இந்த புத்தகம் வெளியாகி இருக்கின்றது என்று கூறலாம். இதில் 20 உறவு பெயர்களினுடைய தலைப்பிட்டு 20 கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றது. பேசினால் தொடர்ந்து கூறிக்கொண்டே செல்லலாம். அவ்வளவு கட்டுரைகளிலும் ஏதோ ஒரு வகையில் அவ்வளவு சுவாரஸ்யமும் அவ்வளவு உணர்வு பிணைப்புகளும் காணப்படுகின்றது. நீங்கள் ஒரு முறை எடுத்து வாசித்தால் போதும், நீங்கள் விட்டாலும் உங்களை விடாது தொடர்ந்து கொண்டிருக்கும் இந்த புத்தகம் என்று கூறி மீண்டும் மற்றொரு நூலரங்கு வாயிலாக சந்திக்கும் வரை நன்றி.